அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹர்ரம் மாதத்தின் 10வது நாளுக்கு அரபியில் ஆஷூரா என்று சொல்லப்படும். ஆஷூரா என்றால் 10வது நாள் என்று அர்த்தம். இந்த ஆஷூராவுடைய தினத்தில் நடந்த சில சம்பவங்கள் வரலாற்றில் பதியப்பட்டுள்ளது. முஹர்ரம் 10வது நாள் ஆஷூரா தினம் என்று சொல்லப்படும். இந்த ஆஷூராவுடைய நாளில் நடந்த சில சம்பவங்கள், அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதம் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் இருவரும் படைக்கப்பட்டதும் இந்த நாளில்தான். அன்றுதான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். இந்த நாளில்தான் அவ்விருவரும் சொர்க்கம் சென்றதும் இந்த நாளில்தான். இந்த நாளில்தான் நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய கப்பல் வெள்ளப்பெருக்கிலிருந்து காப்பாற்றப்பட்டு ஜூதி மலையில் தரை தட்டியது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததும் இந்த ஆஷூராவுடைய நாளில். சர்வதிகாரி நம்ரூதால் நெருப்பு கிடங்கில் எரியப்பட்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வெளிவந்ததும் அன்றுதான் நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் சமூகத்தை விட்டு வேதனை நீக்கப்பட்டது. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் துன்பம் நீங்கியது இந்த ஆஷூராவுடைய நாளில்தான். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழந்து கவலையால் அழுது அழுது கண் பார்வையை இழந்து மீண்டும் கண் பார்வையை பெற்றது இந்த ஆஷூராவுடைய நாளில். பால் கிணற்றில் எரியப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டதும் இந்நாளில்தான். உலகம் படைப்பதற்கு ஆரம்பமானதும் இந்த நாள். பூமியில் முதல் முதலாக மழை பொழிந்ததும் இந்நாளில்தான். அல்லாஹ்வின் அருள் பூமியில் உள்ளவர்களுக்கு இறங்கியது. தூஃபான் வெள்ளத்திற்கு பின் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பிரயாணத்துக்கு பின்னால் பூமியில் முதல் முதலாக சமையல் செய்யப்பட்டது. அன்றுதான் சுலைமான் நபி அவர்களுக்கு முழு உலக ஆட்சியும் வழங்கப்பட்டது. நபி சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இரண்டு நபிகளும் இந்நாளில் பிறந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததும் அவர்களுக்கு கலீம் என்னும் பட்டம் இறைவனால் சூட்டப்பட்டதும் அவர்கள் நம்ரூது மூட்டிய நெருப்பிலிருந்து விடுதலையானதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இறைஞ்சுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டதும் ஃபிரௌனும் அவனது சூனியக்காரர்களும் தோற்கடிக்கப்பட்டதும் ஃபிரௌன் நீரில் மூழ்கடிக்கப்பட்டு இறந்த நாளும் நபி போர் வாள் என்று சொல்லக்கூடிய ஹுசைன் ரதியல்லாஹு அஹ்லுல் பைத் என்று அழைக்கப்பட்டவர்களில் அநேகமானவர்கள் கொலை செய்யப்பட்ட நாளும், அதே நாளில் அதிகமான சஹாபாக்களும் அஹ்லே பைத்துலும் ஷஹீதான நாளும் இந்நாளில்தான். இது மட்டுமல்லாமல் இறுதி நாள் கியாமத் நாள் ஆஷுராவுடைய வெள்ளிக்கிழமையில்தான் ஏற்படும் என்றும் வரலாற்று கிதாபுகளில் பதிவு செய்துள்ளார்கள். ஆஷுராவுடைய நாளில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் நோன்பு வைப்பதுதான் மிக முக்கியமானதே தவிர மற்றபடி ஷரியத்தில் சொல்லப்படாத தேவையில்லாத துக்கங்கள் அனுஷ்டிப்பது, வேறு வேறு செயல்களை செய்வது மார்க்கத்திற்கு முரம்பானது. ஆஷூராவுடைய நாள், அந்த நாளில் நோன்பு வைப்பது மிக முக்கியமானது. ரமலானுக்கு முன்னால் ஆஷூராவுடைய நோன்பு தான் நமக்கு கடமையாக்கப்பட்டிருந்தது. எனவே வருகின்ற செவ்வாய் புதன் அல்லது புதன் வியாழன் இரு நாட்களில் ஏதாவது ஒரு இரு நாள் நோன்பு வைக்க வேண்டும். அதிகமான சிறப்புகள் இந்த ஆஷூராவுடைய நோன்புக்காக சொல்லப்பட்டுள்ளது. அதில் ஒரு சிறப்புகள் என்னவென்றால், யார் தன் குடும்பத்திற்காக இந்த ஆஷூராவுடைய நாளில் விசாலமாக வீண் விரயம் இல்லாமல் ஷரியத்திற்கு மாற்றம் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு வருடத்துடைய ரிசுக்கை பரக்கத்தை செய்கின்றான் என்று ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியுள்ளார்கள். எனவே இந்த மாதத்தின் சிறப்புகளில் மிக முக்கியமானது ஆஷுராவுடைய நோன்பு. அந்த நோன்பை நாமும் நம் குடும்பத்தார்களும் நண்பர்களும் மஹல்லாக்களில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வைத்து அல்லாஹ்விடத்திலே நன்மையும் பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்வோம். வல்ல ரஹ்மான் உதவி செய்யட்டும்.